Hi friends, welcome back to our channel J D Nice Day. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஸ்டன்ட் ஹேர் டை தான் ரெடி பண்ண போகிறோம். கருஞ்சீரகத்தோட ஒரு சில இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணி இந்த ஹேர் டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ணலாம். இது ரொம்பவே ஈஸியாக உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப நிறைய ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ உங்கள் முடியில் வந்து இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணி அப்ளை பண்ணும்போது சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். கிரே ஹேர்லாம் மறைஞ்சி நல்ல கருமையாக மாறும். அதே மாதிரி இதை வந்து நீங்கள் இன்னொரு மெத்தடில் ஒரு பெர்மனெண்ட் ஹேர் டையாகவும் ரெடி பண்ணிக்கலாம். அதாவது லாங் லாஸ்டிங்காக நம்ம ஹேரில் வந்து கலர் நீடிச்சிருக்கும். ஸோ இந்த ஹேர் டையை நம்ம எப்படி ரெடி பண்ணலாம், இதுக்கு என்னெல்லாம் இன்க்ரீடியன்ஸ் தேவைன்னு இப்போ வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஜெடி நைஸ் டே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் எப்போல்லாம் நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஹேர் டை ரெடி பண்ணுறதுக்கு நீங்கள் இரும்பு கடாய் யூஸ் பண்ணிக்கிட்டால் ரொம்பவே நல்லது. ஏன்னா இரும்பு பாத்திரத்தில் நம்ம எப்போவுமே எந்த விதமான ஹேர் டையும் ரெடி பண்ணும்போது அதோட கலர் வந்து நல்ல கருப்பு தன்மை கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் முடியில் அப்ளை பண்ணும்போது நல்லா பிடிச்சி பிளாக் கலருக்கு சேஞ்ச் ஆகும். ஸோ இப்போ வந்து இந்த இரும்பு கடாயில் நான் ஃபர்ஸ்ட் ஆட் பண்ணுற இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா கருஞ்சீரகம், கலோஞ்சி சீட்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த கருஞ்சீரகம் வந்து உங்களுக்கு எல்லா கடையிலையும் இப்போ கிடைக்குது. நார்மலாகவே ப்ரொவிஷன் ஸ்டோர் எல்லா மளிகை கடையிலையும் அவைலபிளாக இருக்குது. அப்படி இல்லைன்னா நீங்கள் நாட்டு மருந்து கடைகள்லையும் வாங்கிக்கலாம். கருஞ்சீரகம் வந்து இளநரையை கண்ட்ரோல் பண்ணும், முடி வளர்ச்சியும் அதிகரிக்கும், மெலனின் பிக்மெண்ட் அதிகரிக்கும். ஸோ மெலனின் குறைபாடை சரி பண்ணுறதுனால முடி இயற்கையாகவே நல்ல கருமை நிறத்துக்கு திரும்பும். இது சேர்த்துட்டு அடுத்ததாக ஆட் பண்ண போகிற இன்க்ரீடியன்ட் வந்து வெந்தயம் எடுத்திருக்கேன். வெந்தயமும் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. வெந்தயம் ஆட் பண்ணுறதுனால ஹேர் க்ரோத்தும் இம்ப்ரூவ் ஆகும், முடி நல்லா ஷைனிங்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு டேண்ட்ரஃப் இருந்தாலும் கண்ட்ரோல் ஆகும். டேண்ட்ரஃபை நல்லா கிளியர் பண்ணி ஸ்கேல்பை க்ளீனாக வச்சுக்கக்கூடிய தன்மை வந்து இந்த வெந்தயத்துக்கு இருக்குது. அதோட இது முடி உதிர்வையும் கண்ட்ரோல் பண்ணும். ஹேர் நல்லா ஸ்ட்ராங்காகவும் வேர்க்கால்கள்லேருந்தே ஸ்ட்ரென்த்தாக வளரும். இப்போ இது கூட ஒரு இன்க்ரீடியன்ட் மட்டும் சேர்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த இரும்பு கடாயை அப்படியே வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் ட்ரை ரோஸ்ட் ஆகட்டும். அதுக்கப்புறமா அதை சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ நெக்ஸ்ட்டு நான் சேர்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் டீ தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் டீ பவுடர் எந்த பிராண்ட் யூஸ் பண்ணாலும் பரவாயில்ல, சேர்த்துக்கலாம். இந்த சுக்கு மிளகுலாம் சேர்த்து மசாலா டீ தூள் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி இல்லாமல் நார்மல் டீ பவுடர் நீங்கள் எந்த பிராண்ட் யூஸ் பண்ணாலும் பிரச்சனை இல்லை. அதில் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். இந்த வெந்தயமோட கலர் வந்து சேஞ்ச் ஆகும். கருஞ்சீரகம் நமக்கு வந்து எந்த டிஃப்ரென்ஸும் தெரியாது. பட் அதுலேருந்து நல்ல ஒரு வாசனை வரும். பட் வெந்தயம் வந்து முழுசாக நல்ல கருமையாக மாறணும். அது வரையும் வந்து நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். ஸோ நீங்கள் அடுப்பை சிம்லேயே வச்சு இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. ஸோ இந்த மாதிரி நல்ல ஒரு கருப்பாக மாறும்போது தான் நம்ம ஹேர் டையாக மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணும்போது முடியல நல்லா வந்து ஸ்ட்ராங்காக பிடிக்கும், நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆகும். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இந்த கலர் பார்க்கும்போதே நல்லா தெரியும், எல்லா இன்க்ரீடியண்ட்டும் வறுப்பட்டு நல்ல கருப்பாக மாறி இருக்குது.
இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை நல்லா ஆற வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா ஆற வச்சுக்கலாம். நீங்கள் இரும்பு கடாயிலே வைக்கும்போது அது ஆறுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அந்த சூடு வந்து அப்படியே இருக்கும். அதனால ஒரு சின்ன தட்டில் வந்து கொட்டி ஆற வச்சுக்கிறேன். இது நல்லா கம்ப்ளீட்டாக ஆறின பிறகு ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து நம்ம பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த இன்க்ரீடியன்ட் எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணி ரெடி பண்ணியிருக்கோம் இல்லைங்களா? இதே மாதிரி நீங்கள் நிறைய கூட சேர்த்து இது மாதிரி வறுத்து பவுடர் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் ஒரு பொருள் எவ்வளோ எக்ஸ்ட்ரா சேர்க்குறீங்களோ அதே அளவில் வந்து மற்ற இன்க்ரீடியன்ஸும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இது வந்து கருஞ்சீரகம் வெந்தயம்லாம் ரொம்ப ஃபைன் பவுடராக அரைப்படாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேர்த்துருக்க குவான்டிட்டியும் குறைவுனால ஓரளவு கொர கொரப்பாக தான் இருக்கும். அதனால் ஒரு டீ ஃபில்டரில் இந்த மாதிரி போட்டு நம்ம வந்து நல்ல ஃபைன் பவுடராக சலிச்சு எடுத்துக்கலாம். டேரெக்டாக நீங்கள் அப்ளை பண்ணும்போது சரியாக முடியில் ஒட்டாது, அந்த பொடியெல்லாம் உதிர ஆரம்பிச்சிரும். ஸோ அதனால் சலிச்சு யூஸ் பண்ணுங்கள். டீ ஃபில்டர் பார்த்திங்கன்னா ஒரு சிலது ரெண்டு லேயராக இருக்கும். ஸோ அதில் போட்டு சலிக்கும் போது உங்களுக்கு டைம் எடுக்கும். இந்த மாதிரி ஒரே ஒரு நெட்டடாக இருக்குது பாருங்கள். இப்படி இருந்துச்சுன்னா ஈஸியாக நீங்கள் வந்து அந்த பவுடரை சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை ஃபில்டர் பண்ண பிறகு கொஞ்சம் மேலே நின்று இருக்குது பாருங்கள். இதையுமே இன்னொரு தடவை கூட நீங்கள் பவுடர் பண்ணி சலிச்சு எடுத்துக்கலாம், வேஸ்ட் பண்ண வேண்டாம். இப்போ இந்த பவுடர் பார்த்திங்கன்னா ரெண்டுலேருந்து ரெண்டரை ஸ்பூன் இருக்கும். இது அப்படியே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பொடியோட மிக்ஸ் பண்ணுறதுக்கு நான் எடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா ஆலோவேரா ஜெல். இந்த மாதிரி ஒயிட்டாக டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிற மாதிரி ஆலோவேரா ஜெல் உங்களுக்கு வந்து சூப்பர் மார்க்கெட்டில் இல்லை எல்லா கடைகள்லையும் ஈஸியாக கிடைக்குது. மெடிக்கல் ஷாப்லலாம் கூட அவைலபிளாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஆன்லைன்லேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஜெல் வந்து நான் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க, கட்டி இல்லாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் ஜெல் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குது, அதனால் நான் இந்த அளவு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அடுத்தது வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். கோகோனட் ஆயில் வந்து நீங்கள் ஆட் பண்ணும்போது குறைவாகவே ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஜெல்லே நம்ம வந்து போதுமான அளவு இருக்குது. நிறைய கோகோனட் ஆயில் ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணும்போது அதிகமாக அந்த எண்ணெய் பிசு பிசுப்பு தெரியும். ஸோ ஒன்றுலேருந்து ஒன்றரை டீஸ்பூன் வரையும் நம்ம ஆட் பண்ணிக்கிட்டாலே போதும். இப்போ கோகோனட் ஆயிலும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு இந்த அளவு கன்சிஸ்டன்சி இருக்குது பாருங்கள். இது ஓரளவு ஜெல் கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இது ஹேரில் அப்ளை பண்ணவும் உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். ஸோ இப்போ இந்த இன்ஸ்டன்ட் ஹேர் டை ரெடி ஆகிடுச்சு. இதில் வேறு எதுவும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. இதை மிக்ஸ் பண்ணி உடனே அப்ளை பண்ணுறதை விட ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அப்ளை பண்ணிக்கலாம். இந்த இன்ஸ்டன்ட் ஹேர் டையை உங்களுக்கு எங்கெல்லாம் வந்து ஒயிட் ஹேர் தெரியுதோ அங்கெல்லாம் கம்ப்ளீட்டாக அப்ளை பண்ணி அப்படியே விட்டுடலாம். நல்லாவே பார்த்தீங்கன்னா ட்ரை ஆகிடும், கையிலையும் ஒட்டாது, ஹேர் டை போட்ட மாதிரியும் தெரியாது. ஸோ நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ண வேண்டியதில்லை, அப்ளை பண்ணி அப்படியே விட்டுடலாம். நெக்ஸ்ட்டு நீங்கள் ஷாம்பு போட்டு ஹேர் வாஷ் பண்ணுற வரையும் நிற்கும். ஏன்னா வந்து இது இன்ஸ்டன்ட் ஹேர் டையாக தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். சட்டுன்னு நம்ம வெளியில் கிளம்புறப்ப வந்து நம்ம ஒவ்வொரு தடவை டை போட முடியாது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயில் அப்ளை பண்ண மாதிரி கவர் ஆகிடும். ஆல்ரெடி உங்கள் ஹேரில் ஆயில் இருந்துச்சுன்னா நீங்கள் இது போட்டிங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் தெரியும், எண்ணெய் பிசு பிசுப்பாக இருக்கும். ட்ரையான ஹேரில் போட்டிங்கன்னா நல்லாவே கவர் ஆகிடும், ஒன்றுமே தெரியாது உங்களுக்கு. நல்லா வந்து எல்லா நரைமுடிகளும் மறைஞ்சு கருமையாக இருக்கும். இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே மொத்தமாக வறுத்து ஒரே சமயத்தில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏர்டைட்டாக ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க.
தண்ணி படாமல் நீங்கள் ரூம் டெம்பரேச்சர்லேயே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒவ்வொரு தடவை நீங்கள் பவுடர் எடுத்து யூஸ் பண்ண பிறகு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது எல்லாமே வறுத்து நம்ம பவுடர் பண்ணுறதுனால நாலஞ்சு மாதம் வரையும் கெட்டு போகாது. நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து டைம் இருந்துச்சு, ஒரு ஒரு மணி நேரம்லாம் தலையில் ஊற வைக்க முடியும்னா நீங்கள் இந்த பவுடர் வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கிறீங்கன்னா மருதாணி பொடி ரெண்டு ஸ்பூன் இது கூடவே கலந்துக்கோங்க. ஹென்னா பவுடரும் சேர்த்துட்டு டீ டிகாக்ஷன் இல்லைன்னா வெது வெதுப்பான தண்ணி வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே உடனே அப்ளை பண்ணாமல் அஞ்சு மணி நேரம் ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறம் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணி வாஷ் பண்ணிங்கன்னா, அதாவது எண்ணெய் வச்சுருக்கக்கூடாது, தலையில் ட்ரையான ஹேரில் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணிவிட்டு ஷாம்பு ஷேக்காக எதுவுமே போடாமல் வாஷ் பண்ணிவிட்டு வந்தீங்கன்னா அந்த கலர் பர்மனெண்ட்டாக ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு நிற்கும். ஸோ இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக இல்லாமல் ஒரு லாங் லாஸ்டிங்காக அந்த கலர் நிற்கிறதுக்கும் இந்த ஹேர் டையை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். எல்லாமே நேச்சுரலான இன்க்ரீடியன்ட்ஸ், எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது. எல்லா ஏஜில் இருக்கவங்களும் பயன்படுத்தலாம். இந்த பவுடரை வந்து அலோவேரா ஜெல்லும் தேங்காய் எண்ணெயும் கலந்துட்ட பிறகு கூட நீங்கள் ஒரு மூணு நாலு நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணுங்கள். இது இந்த அலோவேரா ஜெல்லையும் எண்ணெய்லையும் ஒரு ரெண்டு மூணு நாள் நல்லா ஊறும்போது இன்னும் நல்ல பிளாக் ஷேட் கிடைக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாளைக்கு அப்புறம் புதுசாக ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணிக்கோங்க. வெறுமனே அந்த பொடி மட்டும் நீங்கள் நாலஞ்சு மாதம் வரையும் தாராளமாக ஸ்டோர் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ரெண்டு மெத்தடும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு எப்படி டைம் கிடைக்குதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுத்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.